This is Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா உறவிக்காடுங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது காயம்பட்டி, உறவிக்காடு இதெல்லாம் சொல்லுவாங்க. இங்கே வந்து ஒரு நாலரை ஏக்கர் விவசாய பூமியை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த விவசாய பூமி கிடையாது. இதுக்கு அடுத்ததாக பக்கத்தில் யூஸ் இப்போ தற்சமயம் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்க பூமியை தான் பார்க்க வந்திருக்கோம். நம்ம பராமரித்தா இந்த மாதிரி ஆயிரும். ரொம்ப ரொம்ப விலை கம்மியான விலையில் வந்திருக்கு. நம்ம ஃப்ரண்ட் வியூ நம்ம பார்த்துடலாம். இந்த ஏரியாவில் தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது. தண்ணியெல்லாம் நல்லாயிருக்கும். தண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்துருவோம். அதாவது எக்ஸாம்பிளுக்கு தான் இந்த நம்ம இந்த வீடியோ நம்ம காமிக்கிறோம், இந்த பக்கத்து காட்டை காமிக்கிறோம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் வியூ பார்த்துருவோம். பாருங்கள், தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. தண்ணி அங்கே வந்துட்டுருக்கு பாருங்கள். எல்லாம் போர் வாட்டர் தான் இங்கே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த பூமி கிடையாது. இது வந்து இப்போ விவசாயம் பண்ணியிருக்க பூமியை நம்ம எக்ஸாம்பிளுக்காக காமிக்கிறோம். அதாவது இது நம்ம ப பராமரிச்சுட்ருக்காங்க இந்த பூமி. இப்போ நம்ம பார்த்துருக்கு பார்க்க வந்திருக்கிறது இந்த இடம். இந்த இடத்துல வந்து இப்போ எதுவும் யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு கேணி ஒன்று இருக்குது. ஸோ தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அப்படியே அந்த ஈச்ச மரம் இருக்கு இல்லையா, அது அப்படியே ஃபுல்லாக இப்படி வரும். நாலரை ஏக்கரு. ஸோ பண்ணைகள் அமைக்க, ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்க ஏற்றோடம் மெயின் ரோட்லேருந்து, அதாவது இந்த உறவிக்காடு மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டரில் உள்ளே வரணும். அந்த உள்ளே வர பாதை வந்து மண் பாதை தான். அந்த வண்டி பாதைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வண்டி பாதை. இந்த ஏரியாவில் ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சத்து வரையும் போயிட்டுருக்கு. இருபதுலேருந்து இருபத்தஞ்சி லட்சம் வரையும் போயிட்டுருக்கு. நம்ம வந்து இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம ரேட்டை உடச்சி வாங்கலாம். ரேட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மரங்கள்லாம் எந்த அளவுக்கு பசுமையாக இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ எக்ஸாம்பிள் தான் நம்ம இதை காமிக்கிறோம். இதையும் இது இந்த காட்டையும் இது சுற்றிலும் இருக்க பாருங்கள் எந்த அளவுக்கு பசுமையாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த காடு மட்டும் நம்ம யூஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்க, அதனால் அப்படி இருக்குது. இதையும் நம்ம அந்த மாதிரி உருவாக்க முடியும். இதெல்லாம் விட பெரிய ப்ளஸ் இந்த இடத்துல ஒரு பெரிய கேணி இருக்குது. வாங்க அதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கேணி பார்க்குறோம். நல்ல பெரிய கேணி. இதை பராமரித்தா ரொம்ப அருமையாக இருக்கும். தம்பி ஒரு கல் போடுங்க. நல்லா ஃபுல்லாகவே கட்டி வச்சுருக்காங்க. இன்னொரு கல்லை போடுங்க. தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நம்ம நிற்கிறது வந்து ஒரு பதினஞ்சு இருபது அடியில் தண்ணி இருக்குது. நல்லா தண்ணியோடு இருக்குது. ஸோ இப்போ நம்ம பராமரித்தா ரொம்ப அருமையாக இருக்கும். இதை பராமரித்து ஒரு சோலாரை போட்டுவிட்டு இங்கே விவசாயம் பண்ணலாம். ஒருங்கிணைந்த பண்ணைகள் அமைக்கலாம். ரொம்ப அழகான பிளேஸ் இது. கரெக்டாக துவாக்குடி டோல் பூத்துலேருந்து இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஃபுல்லாக வலிச்சு எடுத்துகிட்டு நம்ம பராமரித்தாக்கா இந்த மாதிரி பசுமையாக ஆக்கிடலாம். அதுக்கான ஆட்கள்லாம் இங்கேயே கிடப்பாங்க. நமக்கு மேன் பவர்லாம் இங்கே ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். எனக்கு தண்ணி வந்துட்டுருக்கு பாருங்கள், போர்லேருந்து எந்த அளவுக்கு தண்ணி ஈஸியாக வந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ சுற்றிலும் தென்னை மரம். இது வந்து வண்டி பாதை தான். மெயின் மெயின் ரோட்லேருந்து ஒரு கால் கிலோமீட்டர் வண்டி பாதையில் தான் வரணும். அதனால தான் நம்ம ரேட்டை உடச்சி வாங்கலாம்னு சொல்கிறோம். ஆனால் பாதை தான் அது. அடுத்தவங்க காட்டிலலாம் இறங்கி வர தேவையில்லை. வண்டி பாதை யாரும் தடுக்கலாம் மாட்டாங்க. சுற்றிலும் அந்த ஈச்ச மரம் வரையும் இருக்கும். ஃபுல்லாக அப்படி நாலரை ஏக்கர் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ரொம்ப கம்மியான விலையில் எடுத்துக்கலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.